இது மாசமாக இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க கிட்டு. அது இல்லை, இது எப்படின்னா 0 to 6 month baby அவங்களுக்கு வந்து அவங்க வந்து எடை குறைவான குழந்தைகளுக்கு, 0லேருந்து 6 மாத குழந்தைகளுக்கு, எடை கம்மியான குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி கிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் வந்து ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்ற திட்டம் மூலமாக குழந்தைகளுக்கு நியூட்ரிஷன் கிட்டு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இதில் என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
அது ஏன்னா எங்க
இந்த மாதிரி ரெண்டு பவுடர் கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த குழந்தையோட தாய் வந்து அம்மா வந்து சாப்பிட்டு பால் கொடுக்குறதுக்காக. ஸோ அதுக்காக இந்த ரெண்டு பொருள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் விட்டமின்ஸ் சிரப்புலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரத்தமும் ஊறும், ஜிங்க் சிரப்பு, விட்டமின் சிரப்புன்னு போட்டிருக்கு. ஸோ அதில் ஒரு 3 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கீ, நெய் டப்பா ஒரு ஹாஃப் கேஜி அது ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டேட்ஸு கொடுத்துருக்காங்க, பேரிச்சம்பழம். ஒரு கப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க ஆற்றி குடிக்கிறதுக்கு. டவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது பூச்சிக்கடி மாத்திரை, அல்பெண்டசோல் டேப்லெட்னு சொல்லுவாங்க, அது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி ஒன்று இப்போ வந்து ஊட்டச்சத்தை உறுதி செய்கின்ற ஒரு ஸ்கீம் மூலமாக 6 மாத குழந்தைக்கு, எடை கம்மியான குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கிட்டு ஒன்று கொடுக்குறாங்க. நம்ம அங்கன்வாடியில் ஒரு குழந்தை வந்து எடை கம்மியான குழந்தை இருக்குது, அவங்களுக்காக வந்த கிட்டு தான் இது. ஸோ இது என்னென்ன இருக்குன்றத பார்க்குறதுக்காக இப்போ ஓப்பன் பண்ணி இதை பார்த்துருக்கோம். அங்கன்வாடியில் ஹைட் வெயிட் எடுத்து மெஷர்மெண்ட் பண்ணி மாதம் மாதம் கொடுப்பாங்க. அதை மென்ஷன் பண்ணி தான் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கிட்டு கொடுத்துருக்காங்க. Okay, thank you.